நிறைய தேவ மனிதர்கள் கர்த்தருக்காக வைராகியமாய் பிரகாசித்தார்கள். அவர்களுடைய பிள்ளைகள், நான் சொல்றது ஊழியக்காரனுடைய பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் ஊழியக்காரர்கள் போல வளர்க்கப்பட்டார்கள். அடுத்த ஊழியக்காரன் வரணும்னு என்ன செய்யப்பட்டாங்க? வளர்க்கப்பட்டு அவர்களுக்கு நிறைய டேலண்ட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆனா திடீரென்று இந்த பிள்ளைகள் என்கிற பாத்திரத்தை பிசாசு என்ன கொண்டு போயிட்டான்? உலகத்துக்கு கொண்டு போய் சினிமாவிலையும் டிவிலையும் உலக பிரகாரமா எடுத்து ஜாலியா பயன்படுத்திட்டு இருக்கான். இப்ப இந்த பாத்திரத்துல ஊட்டப்பட்டிருக்கிற திராட்சரசம் என்ன ரசம்? ஊத்தப்பட்ட திராட்சரசம் தான். ஆனா என்ன திராட்சரசம்? பாபிலோனிய திராட்சரசம். இன்னைக்கு போய் சினிமாக்கு வாசிக்கிறோம். யாரு? ஊழியக்காரனுடைய பையன். மியூசிக். இன்னைக்கு ஊழியக்கார பசங்க சினிமா எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கான். ஆவிக்குரிய பசங்க எல்லாம் இன்னைக்கு சினிமால போய் ஆடிட்டு இருக்கான் உட்கார்ந்து. உலகத்தை மகிழ்விக்கிறான். கேட்டா சொல்றான் சினிமா தப்பா? ஏ சினிமா தப்பா தப்பு இல்லைங்கிறது வேற. உன் பாத்திரத்தில் இருக்க வேண்டியது இயேசு கிறிஸ்துவினுடைய போதனம் தானே, பந்தி தானே ஒழிய பாபிலோனிய பந்தி கிடையாது. பாபிலோனிய பந்தி சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா நாங்க அது எப்படி தப்புன்னு தனியா சொல்லி தருவோம். அது என்ன அருவருப்பு, என்ன அசுத்தம், அதுக்குள்ள என்ன விதமான காமவிகாரம் இருக்கு, எல்லாம் சொல்லி தர முடியும். ஆனா இப்ப பிரச்சனை நீ யார் கையில இருக்கிறன்றதான் பிரச்சனை. இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இங்கேயும் இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்க. வசனம் சொல்லுது, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். இந்த ரெண்டு நினைவு கர்த்தருக்கு எப்ப ஒத்து வராது. ஒண்ணு நீ அனலாயிரு, இல்லனா குளிராரு. இன்னைக்கு நிறைய பேரு பாத்திரம் என்ன பாத்திரம்? ஒரு பாத்திரம், தேவனுடைய ஆலயத்தினுடைய பாத்திரம், தேவனுடைய பிள்ளைகள், அபிஷேகம் பெற்றவர்கள். ஆனா இருக்கக்கூடிய இடம் எங்க? பாபிலோனிய ராஜா கையில நிக்கிறாங்க. அங்க இருக்கிற திராட்சை ரசத்தை ஊத்தி அங்க இருக்கிறவங்களுக்கு இவங்க சந்தோஷப்படுத்தி இருக்காங்க, மகிழ்ந்து களிக்கூறி. அங்க இருக்கிற வைப்பாட்டிகளும் மனைவிகளும் புகழ்ந்து ஜாலியா இருக்கிறாங்களாமா. போய் இவன் வாசிக்கிற வாசிப்புல யார் ஜாலியா இருக்கிறா? குடிகாரனும் உலகத்துல உள்ளவனும் என்டர்டைன். அவங்க இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இப்போ ஆவிக்குரியவன் போய் என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கான், சந்தோஷப்படுத்திட்டு இருக்கான். ஏன் இவன் வாசிக்கிறதுல அங்க இருக்கிறவன் மறந்துட்டு போறான்? சினிமால வாசிக்கும் போது ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஓடி வந்து ஆண்டவன் மாதிரி ரட்சிக்கப்பட என்னன்னு கேட்பாங்களா? அங்க என்டர்டைன். அதே ஆளு சர்ச்சில் வந்து வாசிச்சானா இங்க என்ன பண்றான்? பெர்ஃபார்ம். ஆனா இங்க வந்து அவன் சொல்றான் கண்ணை மூடி அப்படியே அபிஷேகம் இறங்குறாமா. எப்படா இறங்கும்? ஒரு ஊத்துல இருந்து எப்படி ரெண்டு தண்ணி புறப்படும்? ஒன்னு என்டர்டைன்மெண்ட் இல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒன்னு நீ மறுரூபமாக்கப்படுவதற்கு வாசிக்கணும், இல்லனா மனுஷனை பிரியப்படுத்துறதுக்கு வாசிக்கணும். நீ தேவனை பிரியப்படுத்த வாசிக்கிறியா, மனுஷனை பிரியப்படுத்த வாசிக்கிறியா? நீ அவன் கையில கோப்பை, ஆனா நீ யாருடைய கோப்பை? தேவனுடைய கோப்பை. இங்க இருந்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு நிறைய பேர் அவனை என்கரேஜ் பண்றதுக்கு கொஞ்சம் ஊழியக்காரங்க வேற இங்க இருந்துட்டு இருக்கான். இங்க இருந்து கர்த்தர் கொடுத்த ஞானம் இத போய் அங்க போய் அங்க இருக்கிறவனை திருப்தி பண்றதுக்கு, பாபிலோனை திருப்தி பண்றதுக்கு அங்க போய் டைரக்ஷன் பண்றது, அங்க போய் மியூசிக் வாசிக்கிறது, எல்லாம் பண்றது. ஆனா இவங்க ஸ்பிரிச்சுவலா இருக்காங்களாமா. அங்க போய் மேலே ஏறணும்னு பிரைஸ் the Lord. அங்க பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு இவர் என்ன ஆயிட்டாரு? ஸ்பிரிச்சுவல் ஆயிட்டாரு. அட தேவ நாமத்தை உயர்த்திட்டாராமா. எப்படி பிசாசு ஏமாத்தி வச்சிருக்கான் பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீ தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய திராட்சரசத்தை சுமப்பதற்காக தான் அழைக்கப்பட்டாயே ஒழிய, அது பாபிலோன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ராஜா கையே. நம்ம நினைப்பான், டேய், இந்த ஆசாரியன் கையில இங்க இருக்கிறத விட இன்னைக்கு இருக்க அதான் நினைக்கிறான். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அதான் நினைக்கிறான். என்ன நினைக்கிறான்? ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போய் ஒரு ஆசாரியன் கையில நான் ஒரு பாத்திரமா இருக்கிறதை விட பாபிலோன் ராஜாவின் கையிலே ஆஸ்கர் அவார்டு வாங்கணும், கவர்மெண்ட்ல இந்தியா அவார்டு வாங்கணும், தமிழ்நாடு அவார்டு வாங்கணும், கலைமாமணி பட்டம் வாங்கணும், லட்ச லட்சமா சம்பாதிக்கணும், எல்லாரும் புகழணும், எல்லாரும் கூப்பிட்டு மெடல் கொடுக்கணும், பாபிலோன் ராஜா கையில் அவன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனா இங்க ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் இருக்காது, அது பாட்டு மூலையில இருக்கும். ஆனா ஒண்ணு தெரியுமா? பாபிலோன் ராஜா கையில இருந்தினா ஒரு நாள் நீ காணாம போவ. ஏன்னா ராஜாவே காணாம போவான். ஆனா ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள இருந்தினா நீ பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவ. காரணம், ஆசாரிப்பு கூடாரம் பரலோக ராஜ்யத்தில் காணப்படுகிறது. உனக்கு எது வேணும்? உலகத்தின் மேன்மையா?
இல்ல உலகத்துல இருக்கிற புகழா, உலகத்துல இருக்கிற பட்டமா, உலகத்துல இருக்கிற பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை புகழ்றதா, லட்ச லட்சமா பணமா, எது வேணும்? இல்ல தேவன் கையில இருக்கிற பாத்திரமா மாறணுமா? நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க தான் டிசைட் பண்ணணும். இங்க நீங்க நினைக்கிற மாதிரி பணம் வராது. இங்க நீங்க நினைக்கிற மாதிரி புகழ வராது. இதுல சில ஊழியக்காரங்க கூட என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு என்கரேஜ் பண்றாங்க. என்கரேஜ் பண்ணி சினிமால ஒரு புகழ் அடையும் போது தேவனுடைய பிள்ளை சினிமாவிலே பெரிய ஆளாய் வந்திருக்கிறார். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. இதான் உண்மை. பாபிலோன் கையில இருக்கிற பாத்திரத்தையும் உள்ள இருக்கிற திராட்சரசத்தையும் ஒரு எருசலேம்ல இருக்கிற பிரதான ஆசாரியன் புகழ்ச்சியா பேசுறானா, ஆசாரியன் கிட்ட ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு உலகத்துல நடக்கிறதான ஒரு மேன்மையான விஷயத்தை, பாவமான விஷயத்தை இங்க இருக்கிறவன் புகழ்ந்து பேசுறானா ஏதோ மிஸ்டேக்னு அர்த்தம். யேசபேல் கொடுக்கிற பந்தியில தீர்க்கதரிசி ஒருத்தன் போய் உட்கார்றானா தீர்க்கதரிசி கிட்ட பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். நமக்கு இந்த பேரு, புகழ், பட்டம், பதவி இதெல்லாம் கிடையாது. நம்மை புகழ்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். பரலோகத்துக்குள்ள நுழையும் போது உண்மையும் உத்தமம் உள்ளவனை எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசின்னு சொல்லுவார். கோடான கோடி தூதர்களுக்கு மத்தியில பிதாவுக்கு முன்பாக நம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணுவேன்னு சொல்லி வச்சிருக்காரு. இதை விடவா மேலான ஆசீர்வாதம் வரும்போது நீ உலகத்துல எவ்வளவு பெரியதான பட்டத்தையும் பதவியும் நீ வாங்கிட்டாலும் கூட பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகும்போது உன்னை தெரியாதுன்னு பாரு கர்த்தர். நான் இன்னாருடைய மகன், உங்க அப்பா வந்துட்டான், அவன் ஸ்பிரிச்சுவல் பர்சன், நீ உலகத்துக்கு போனவன், நீ வர முடியாது, கெட் அவுட். பாத்திரம் சுத்தமானதாக இருக்கணும்.